ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to அகிலேஷ் ஜனா YouTube channel. எங்களோட சேனலை வந்து புதுசாக பார்க்குற நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கு வந்து நாங்கள் எங்களோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், உருளைக்கிழங்கும் வெங்காயம் போட்ட ஒரு பகோடா தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இதை வந்து நாங்கள் எப்படி செய்ய போகிறோம், என்னென்ன பொருட்கள் வேணும்ன்றதை வந்து வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நாங்கள் இப்போ ரெண்டு அளவான பம்பா வெங்காயம் எடுத்துருக்கிறோம். இதை வந்து நாங்கள் சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுக்க போகிறோம். ஒரு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறோம். இதை வந்து நாங்கள் ஸ்க்ரெப்பரால் சீவி எடுத்துக்கொள்ள போகிறோம். கடலைமா எடுத்துருக்கிறோம். கடலைமா வந்து எங்களுக்கு ஒரு மூன்று மேச மேசக்கரண்டி தான் போட போகிறோம். உப்பு தேவையான அளவு, மிளகாய்த்தூள் வந்து தனி மிளகாய்த்தூள் உங்கள்ட உரைப்பு கேட்ட அளவுக்கு போட்டுக்கொள்ளுங்க. சோளமா எடுத்துருக்கிறோம். சோளமாவும் மூன்று டீஸ்பூன் வந்து நாங்கள் போட்டுக்கொள்ள போகிறோம். இப்போ வாங்க நாங்கள் உருளைக்கிழங்கை வந்து ஃபஸ்ட்டு சீவி எடுத்துக்கொள்ளுவோம். இந்த சின்ன துருவலாக சீவி எடுத்துக்கொள்ளுங்க. நாங்கள் எல்லாத்தையும் சீவி போட்டு பார்ப்போம். இப்போ நாங்கள் உருளைக்கிழங்கை சீவி எடுத்துட்டோம். அடுத்த வந்து இப்போ வெங்காயத்தை வந்து நல்ல சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்ள போகிறோம். இப்போ நாங்கள் பாருங்க, உருளைக்கிழங்கெல்லாம் ஸ்க்ரப் பண்ணிட்டோம். வெங்காயம் வந்து நாங்கள் சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் இதில் போட்டு கலவையை கலந்தெடுப்போம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்வோம். இப்போ நாங்கள் கடலை மாவு போட்டுக்கொள்வோம். சோளமா அடுத்ததாக போட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக தனி மிளகாய்த்தூள் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற அளவுக்கு போட்டுக்கொள்ளுங்க. இதுக்குள்ள நீங்கள் தண்ணி ஒன்றும் விட தேவையில்லை. நீங்கள் வடிவாக இதை கலந்து எடுத்தீங்கன்னா அதுலேயே உருளைக்கிழங்குலையும் வெங்காயம் வந்து தண்ணியை வந்து உங்களுக்கு வெளியில் விடும், அதே உங்களுக்கு காணும். வடிவாக கலந்து எடுத்துக்கொள்ளுங்க.
இப்போ நீங்கள் பொரிக்கும்போது இப்படி எடுத்து எடுத்து போட்டு பொரிச்சிங்கன்னா சரி, எல்லாம் அப்படி எல்லாம் சேர்ந்து வரும். நீங்கள் இப்படி போட்டிங்கன்னா ஓகே. இப்போ நாங்கள் பொரிக்கல பார்ப்போம் பாருங்க. இப்போ எண்ணெய் கோச்சிட்டுது. இப்போ வந்து நாங்கள் இதை இப்படி போட்டு எடுத்து பொரிச்சு கொள்ள போகிறோம். சின்ன சின்னனா போடுங்கோ, பெருசாக போட்டால் வந்து டக்குன்னு வேகி கொள்ளாது. கொஞ்சம் வேகினா போல தான் கரண்டி வைக்க வேணும், அகப்பை உள்ள வைக்க வேணும். இல்லைண்டு வந்தால் உதிர்ந்து போடும். இப்போ நாங்கள் இதை வந்து எடுத்துக்கொள்கிறோம். கலர் பாருங்க, கலர் மாறிக்கொண்டு வர நாங்கள் எடுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாமே பொரிச்செடுத்துட்டோம். என்ன இது? உருளைக்கிழங்கு வெங்காயம் போட்ட பகோடா.
Banyu.
நல்லா மொறு மொறு உண்டு. பின்னேரத்துக்கு நல்ல ஸ்நாக்ஸுக்கு பிள்ளைகளுக்கு வந்து செய்து கொடுக்கலாம். பாருங்க, நல்லா மொறு மொறுவாக இருக்குது. இப்போ நாங்கள் இதை வந்து சோஸோட தொட்டு சாப்பிட்டு பார்க்க போகிறோம் எப்படி இருக்குண்டு.
Okay.
Super, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வந்து இப்படி செய்து உங்களோட பிள்ளைகளுக்கு வந்து கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவீனம். சாப்பிட சாப்பிட சாப்பிடணும் மாதிரியே இருக்குது. ஓகே, எங்கள்ட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறோம். பாய்.